ம். ரைட், அப்படி. ரைட் ரைட், வாங்க.
இந்த உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல் இன்று கையளிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தேர்தலானது கடந்த காலத்திலே கௌரவ முன்னாள் அமைச்சர் ரிஷாத் பதியுதீன் அவர்களுடைய கட்சி ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கேட்கின்றது அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ். அவர் கடந்த காலத்திலே 3 சபையை நாங்கள் கைப்பற்றினோம். அந்த 3 சபையிலுமே மிக 3 சபை மட்டுமல்ல, அந்த 5 சபையும் மிகவும் சிறந்த முறையில் கௌரவ முன்னாள் அமைச்சர் தன்னுடைய அமைச்சு நிதியிலிருந்தும் தன்னுடைய வெளிநாட்டு நிதியிலிருந்தும் பாரிய அபிவிருத்தியை இந்த மன்னார் மாவட்டத்துக்கு ஏற்படுத்தி இருப்பதை பத்திரிகையாளர்களாகிய நீங்கள் அறிவீர்கள். ஆகவே நாங்கள் இம்முறை மிகவும் முயற்சியோடு சிறந்த வேட்பாளர்களை களத்தில் இறக்கி 5 சபைகளையும் கைப்பற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமும் அவாவாகவும் இருக்கின்றது. அதுக்கு கௌரவ அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் கௌரவ ரிஷாத் பதியுதீன் அவர்கள் மிகவும் உறுதுணையாக இருப்பார்கள். நாங்கள் எதிர்காலத்தில் இந்த 5 சபையும் கைப்பற்றுவோம் என்று இந்த சந்தர்ப்பத்தில் நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
அடுத்து.
வாங்க கொஞ்சம். Okay okay.
இன்றைய தினம் மன்னார் மாவட்டத்திலே அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியினுடைய சைக்கிள் சின்னத்தில் போட்டியிடுவதற்காக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வேட்புமனு தாக்கல் செய்திருக்கின்றது. மன்னார் நகர சபை மற்றும் மாந்தை மேற்கு பிரதேச சபை ஆகிய இரு சபைகளிலும் போட்டியிடுவதற்குரிய வேட்பு மனுக்கள் இன்றைய தினம் எங்களுடைய மன்னார் மாவட்ட அமைப்பாளரும் அதிகாரமளிக்கப்பட்ட முகவருமான துரை ராஜா ஜோன்சன் சார் அவர்களினாலே கையளிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தேர்தலிலே தமிழ் மக்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலே போட்டியிடுகின்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியினுடைய சைக்கிள் சின்னத்தில் போட்டியிடுகின்ற அணிக்கு பூரண அமோக ஆதரவு வழங்குவார்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் களமிறங்கி இருக்கின்றோம். மிகவும் நேர்மையானவர்கள், உறுதியானவர்கள், இந்த சமூகத்திலே அக்கறை உள்ளவர்கள் பலர் இந்த வேட்பாளர்களாக இங்கே களமிறக்கப்பட்டிருக்கின்றார்கள். இம்முறை நிச்சயமாக ஒரு மாற்றம் ஒன்று ஏற்படும் என்கின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. நன்றி.
மற்றது கேள்வி என்னென்னா, சபைகள் ஆட்சி அமைக்கும் போது இந்த முறை ஏனைய தமிழ் கட்சிகளோட ஆதரவு உங்களுக்கு தேவைப்பட்டாலோ அல்லது அவங்களுக்கு தேவைப்பட்டாலோ அவங்களோட சேர்ந்து ஆட்சி அமைக்க தயாராக இருக்கீங்களா?
எங்களை பொறுத்தவரையில் தமிழ் மக்களுடைய நலன்கள் பாதிக்கப்படாமல் எங்களுடைய முடிவுகள் அமையும். அந்த விடயங்கள் தொடர்பாக தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் மிகவும் தெளிவான நிலைப்பாட்டிலே கடந்த காலத்திலும் அந்த நிலைப்பாட்டை நாங்கள் கடைபிடித்திருக்கின்றோம். தமிழ் மக்களுக்கு பாதிப்பு வருகின்ற வகையில் எந்த ஒரு இடத்திலும் நாங்கள் முடிவுகள் எடுக்கவில்லை. தமிழ் மக்களுக்கு பாதிப்பு வராத வகையில் முடிவுகள் எடுக்கப்படும். அந்த முடிவுகளை அந்தந்த நேரத்திலே எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையில் எங்களுடைய அணி தீர்மானிக்கும்.